விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 30ஆம் தேதி 16/11/2025 முதல் மேசராசி அன்பர்களுக்குண்டான பலன். மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு எந்த காரியத்தையும் 3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நண்பர்கள் அதிக உரிமை எடுத்துக் கொள்வார்கள். வியாபாரம் சூடுபிடித்து லாபம் பார்க்கலாம். அனுபவ ரீதியாக வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். இது ஒரு புறம். சந்திராஷ்டமம் உங்களுக்கு முடிந்து விட்டது. இனி அடுத்தவே சந்திராஷ்டமம் எப்போ அப்படிங்கிறது சொல்லலாம். சந்திராஷ்டமம் கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை. கார்த்திகை மாதம் 2ஆம் தேதியிலிருந்து 3, 4 இந்த 2 டேட்ல வருது. ஆக கார்த்திகை மாசம் இன்னும் பறக்கல. இப்ப பேசுறது நம்ம ஐப்பசி 30. சோ நெக்ஸ்ட் வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வர வாய்ப்பு இருக்கு. அந்த சந்திராஷ்டமத்துல செய்யக்கூடாதது என்னன்னு சில நியதிகள் இருக்கு. சந்திராஷ்டமத்துல என்ன வரும்? வெளியூர் பிரயாணம், குடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளுவது, பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பது, இதை அனைத்தையும் ஒத்திக்கொள்ள வைத்துக் கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு எந்த காரியம் செய்தாலும் சந்திராஷ்டமத்தில் அவஸ்தை ஏற்படும், அவ்வளவுதான். அடுத்து ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் அதாவது 16/11/2025 நவம்பர் தொடங்கி 23/11/2025 வரை ஒரு வார பலன். அன்பர்களே, மனக்குழப்பம் விலகும். பிள்ளைகளின் காரியங்களால் நிம்மதி ஏற்படும். விருந்தினர் வருகை, வீடு களை கட்டும். உத்தியோகத்தில் ஏற்றம் காண்பீர். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். அடுத்து மிதுனராசி அன்பர்கள், பிரியமானவர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வருவீர்கள். பழைய பாக்கிகள் வசூலாகும். மேலதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். கடகராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவு தருவார்கள். உங்கள் தன்னம்பிக்கை, பணவரவு திருப்தி தரும். தம்பதிகளுக்குள் அந்யோன்யம் கூடும். தொழிலில் இழுபறியாக இருந்த பாக்கி வசூலாகும். தேடிய முக்கிய ஆவணம் தென்படும்.
சிம்மராசி அன்பர்களே, பணவரவு திருப்திகரமாக இருக்கும். உங்களை தேடி வந்து உதவி கேட்பார்கள் உறவினர்களும் நண்பர்களும். தைரியமாக முடிவெடுப்பீர்கள். ஆன்மீகவாதிகளை சந்திப்பீர்கள். தொழில் பங்குதாரர்களின் ஆதரவை பெறுவீர்கள். லாபம் உண்டு. அலுவலகத்தில் ஊழியர்கள் மத்தியில் மதிப்பு உயரும். கன்னிராசி அன்பர்களே, பிள்ளைகளால் மன நிம்மதி கட்டும். பூர்வீக சொத்தில் வில்லங்கம் தீரும். சகோதரர்கள் ஆதரவு கூடும். வருங்காலத்தை நினைத்து முக்கிய முடிவு எடுப்பீர்கள். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டு. ஆக கன்னிராசி வரை பலன். அடுத்து துளாராசி அன்பர்களே, துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும் நாள். தொழிலில் எதிர்பார்த்தபடியே லாபம் கிடைக்கும். நீங்கள் தேடி சென்ற நினைத்த ஒருவர் உங்களுக்கு இல்லம் தேடி உதவி செய்வார். விருச்சிக ராசி அன்பர்களே, தெய்வீக சிந்தனை மேலோங்கும் நாள். திடீர் வரவு உண்டு. வரன்கள் முடிவாகும். பாராட்டு புகழும் கூடும். தொழில் வளர்ச்சி திருப்தி தரும். தனுசு ராசி அன்பர்களே, சந்தோஷம் கூடும் நாள். பக்கத்து வீட்டுக்காரின் பகை அகலும். உறவினர்களின் உதவிகளை பெற்று மகிழ்வீர்கள். தொழில் வளர்ச்சி உண்டு. மகர ராசி அன்பர்களே, மனக்குழப்பம் ஏற்படும் நாள். வரவை விட செலவு கூடும். வீண் வாக்கு விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் தொல்லை உண்டு. ஆகவே முன்னெச்சரிக்கையோடு தன்னிலை அறிந்து பேசுதல் நலம். கும்பராசி அன்பர்களே, எதையும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செய்ய வேண்டிய நாள். எடுத்த முயற்சிகள் தாமதம் ஏற்படும். குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகரிக்கும். ஆகவே முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். மீனராசி அன்பர்களே, சுப செய்திகள் வந்து சேரும் நாள். செல்வந்தர்களின் ஆதரவு கிடைக்கும். அஸ்திவாரத்தோடு நின்ற கட்டடப் பணியை விட்ட பணியை தொடரலாம். சுபகாரிய விஷயங்களில் ஈடுபடலாம். சுபகாரிய செலவுகளை செய்யலாம்.